ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் fourth standard tamil work புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். தேர்ட் டேர்ம் ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸ் பார்க்கலாமா? பாருங்கள், இன்றைக்கி ஃபஸ்ட் லெசனாக நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? உலா வரும் செயற்கைக்கோள். செயற்கைக்கோள் லெசனில் இருக்கக்கூடிய எக்ஸசைஸ் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? பாருங்கள், அடுத்து வருவது என்ன நிரப்புவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே ஆல்ரெடி மூணு வட்டம் கொடுத்து அதில் சில எழுத்துக்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பொருள் தரக்கூடிய எழுத்துக்கள். இதெல்லாம் சேர்த்து சேர்த்து படிக்கலாமா? வாள், கல், வில், பல், கால், சொல், பால், நில். அதே மாதிரி இது பார்த்திங்கன்னா வேர், போர், ஏர், பார், மோர், தேர், தார், ஊர். இது கான், பெண், மண், பன் சாரி பண், கண், ஆண், விண், உன். இது பாருங்க, ஈ கொடுத்துருக்காங்க. நம்ம சில எழுத்துக்கள் போட்டு நம்ம எழுதிக்கலாமா? இப்படி எழுதலாம்: காய், பாய், தாய், நாய், வாய், சேய், போய், மொய். இங்கே வந்து போ, பொய் கூட போட்டுக்கலாம்ப்பா. சரிங்களாப்பா? ஓகே, அடுத்து பாருங்க, வேறுபாடுகளை கண்டறிவேன், தொடர்கள் எழுதுவேன். ரெண்டு படங்களுக்கு என்ன வேறுபாடுகள் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இங்கே பாருங்க, இங்கே தும்பி பறக்குது, பட் இங்கே வந்து பட்டாம்பூச்சி தான் பறக்குது. இங்கே பாருங்கள், மேகம் மேகம் வந்து இங்கே இருக்குது நிலாவுக்கு பின்னாடி, பட் இங்கே கிடையாது. வேறு என்ன வித்தியாசம்? இங்கே வந்து பூ இல்லை, இங்கே பூ இருக்குது. இந்த மாதிரி வித்தியாசம்லாம் இருக்குது. அதை அந்த வித்தியாசமான வார்த்தைகளை எழுதி அதுக்குண்டான தொடர் அமைக்கணும். தும்பி தும்பி அழகாக பறக்கும். பூக்கள் வண்ண வண்ண பூக்கள் அழகாக இருக்கும். அடுத்து மேகம், மேகங்கள் வானில் மிதந்து செல்கின்றன. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, எழுத்துக்களை முறைப்படுத்தி விடையை கண்டறிவேன். இங்கே சில சொற்கள் இருக்கா, ஒவ்வொரு சொல்லிலும் தொடர்பே இல்லாத ஒரு எழுத்து வந்து இருக்கும். அந்த எழுத்தை தனியாக நம்ம எடுத்து எழுதணும். பாருங்க, இந்த சொல் பாருங்க, வழக்கு, வாழா, இக்கு, இந்த சொல்லு தான் கரெக்ட். இங்கே தொடர்பே இல்லாத சொல் நான் கொடுத்துருக்காங்களா, அப்போ அது நாவை எடுத்து எழுதணும். அது மாதிரி இங்கே எல்லுக்கு தொடர்பே இல்லாதது we, sorry வில்லுக்கு தொடர்பே இல்லாதது ஏ. அது வனம்க்கு இக்கு, சுக்கு அப்படின்னா இப்பு தொடர்பு இல்லாதது. அடுத்து பாலாடை, அதுக்கு கு. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா வண்ணம், அதுக்கு தொடர்பு இல்லாதது லா. கோல், அதுக்கு தொடர்பு இல்லாதது பா. இங்கே உலா, அதுக்கு தொடர்பு இல்லாதது இம். இங்கே வந்து புயல், வே வந்து தொடர்பு இல்லாத வார்த்தை எழுத்து. அடுத்து மழை, அதுக்கு இம்மு. வெப்பம், அதுக்கு டூ. காலம், அதுக்கு இன்னு. இந்த மாதிரி தொடர்பில்லாத எழுத்துக்களை நம்ம கீழே எடுத்து இந்த மாதிரி எழுதிடணும். அதிலிருந்து நம்ம ஒரு தொடராக நம்ம உருவாக்கலாமா? பாருங்கள், ஏ நா இ கு இப் எனக்கு, ப ழ இம் பழம், வே இன் டு இம் வேண்டும். சரிங்களா? எனக்கு பழம் வேண்டும். அடுத்து பாருங்க, படிப்பேன் விடையளிப்பேன். இங்கே சில சாரி இங்கே ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க, அதை படித்துட்டு கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கலாமா? வெண்ணிலாவின் ஆசை என்ன? என்ன ஆசையாக இருந்துச்சுன்னா விமானத்தில் பயணிக்க வேண்டும் என்பது வெண்ணிலாவின் ஆசை. அடுத்து வெண்ணிலாவுக்கு இருக்கும் மற்றொரு ஆசை என்ன அப்படின்னா அதுக்கு என்ன குறிப்பு கொடுத்துருக்காங்கன்னா வண்ணமிட்ட சொற்களை முறைப்படுத்தி தொடராக்கினால் இதற்கான விடை கிடைக்கும். இங்கே இதெல்லாம் வண்ணமிட்டிருக்கு, ஆசை, தட்டில், பயணிக்க, பறக்கும். அப்போ எப்படி எழுதலாம்? பறக்கும் தட்டில் பயணிக்க ஆசை, இந்த மாதிரி எழுதலாமாப்பா? அடுத்து பாருங்க, படங்களை பார்ப்பேன் தொடரை நிரப்புவேன். இந்த படங்களை நல்லா பார்த்துக்கோங்க. பாருங்க, கடையில் கடிகாரம் இருந்தது, இருக்கா? கடையில் பொம்மை இருந்தது, கடையில் கத்திரிக்கோள் இருந்தது, கடையில் தொப்பி இருந்தது, கடையில் கிளி பொம்மை இருந்தது, இருக்குதானப்பா? ஸோ அந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து சொற்களை சேர்ப்பேன் தொடரை எழுதுவேன். இங்கே பாருங்க, சொற்கள் கொடுத்துருக்காங்க. நத்தை, பால், சர்க்கரை, பானை, குளம். இந்த சொற்களை வச்சு நம்ம தொடரை எழுதணும். பாருங்க, நகரும் நத்தை, நத்தை வந்தது. நம்ம எப்படி எழுதலாம்? பால் வாங்கினேன், பால் அல்வா செய்தேன். எறும்பு சர்க்கரை தேடி சென்றது, சர்க்கரை இனிக்கும். அப்புறம் பானையில் நீர் இருந்தது, மண்பானை வாங்கினேன். அடுத்து பாருங்க, குளத்தில் மீன் பிடித்தேன், குளத்தருகே பூங்கா இருந்தது. இந்த மாதிரி நம்ம சொற்களை சேர்த்து தொடரை எழுதலாம். அடுத்து பாருங்க, முடியும் சொல்லை முதலாக கொண்டு தொடர்கள் எழுதுவேன். இப்போ இங்கே முடியுதுலப்பா, அந்த சொல்லை முதலாவதாக கொண்டு அதுக்கடுத்து அதுலேருந்து தொடர் எழுதணும். சரிங்களா? எழுதலாமா? பாருங்க, பள்ளி நூலகம். இப்போ நூலகம் என்ற வார்த்தையில முடிஞ்சிருக்கு, அதுலேருந்து தொடர் அமைக்கலாமா? நூலகத்தில் புத்தகம். இங்கே புத்தகத்தில் முடிஞ்சிருக்கா, அப்போ எப்படி எழுதலாம்? புத்தகத்தில் படங்கள், அப்புறம் படத்தில் யானை, யானை தின்றது கரும்பு, கரும்பு கடித்தால் இனிக்கும். இந்த மாதிரி நம்ம எழுதிக்கிட்டே போகலாம். அடுத்து பாருங்க, வாசல் கோலம், கோலத்தில் வண்ணங்கள், வண்ணங்கள் உள்ள பட்டம், பட்டம் பறந்தது வானில், வானில் அழகிய மேகக்கூட்டம், மேகக்கூட்டம் மிதந்து செல்கின்றது. சரிங்களா? அந்த மாதிரி நம்ம ஒரு தொடர், ஒரு சொல் முடிந்ததுன்னா அந்த சொல்லை கொண்டு அடுத்த தொடரை நம்ம ஆரம்பிக்கிற மாதிரி வரும். சரிங்களா? அந்தாதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தம், ஆதி, ஆதினா தொடக்கம், அந்தம்னா முடிவு, முடிவுலேருந்து தொடக்கம் ஆரம்பிக்குது. அடுத்து பாருங்க, கணியன் தோட்டம், கயலினி தோட்டம். ரெண்டு பேர் தோட்டத்துலேயும் காய்கறிகள்லாம் போட்டிருக்காங்க. கணியன் தோட்டத்தில் என்னென்ன காய்கறிகள்லாம் போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாமா? பாகற்காய், குடைமிளகாய், தக்காளி, தேங்காய், அவரைக்காய், எலுமிச்சை, பீர்க்கங்காய், புடலங்காய், கத்தரிக்காய், சுரைக்காய், வெண்டைக்காய் இருக்குது. அது மாதிரி கயலினி தோட்டத்தில் பாகற்காய், மிளகாய், தக்காளி, வாழைக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய், எலுமிச்சை, கத்தரிக்காய், புடலங்காய், பூசணிக்காய், வெண்டைக்காய் இதெல்லாம் இருக்கா? பாருங்க, என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? கணியனின் தோட்டத்தில் மட்டும் கிடைக்கக்கூடிய காய்கறிகள் எவை எவை? கணியன், அதாவது இவங்க ரெண்டு பேர் தோட்டத்தையும் கம்பேர் பண்ணி இவங்க தோட்டத்தில் இல்லாதது க கணியன் தோட்டத்தில் இருக்கக்கூடியது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா?
குடைமிளகாய் இருக்குது, தேங்காய், பீர்க்கங்காய், சுரைக்காய். சரிங்களா? அடுத்து பாருங்க, இவர்களின் புதிர்களுக்கு உதவுவோமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? பாருங்க, வெட்டும் காய் எது? வெட்டும் க கட் பண்ணக்கூடிய காய் எதுனா கத்தரிக்காய். கத்தரின்ற வார்த்தை வந்திருக்கலாம். கத்தரி நம்ம சிசர் கத்தரின்னு சொல்லுவோமா, கத்தரிக்காய். அதுக்கடுத்து மழையில் நனையாத காய் எது? மழை குடை மிளகாய். மிளகாய் தான் மழையிலே நனையாது, ஏன்னா அதுக்கிட்ட தான் குடை இருக்குல்ல. அடுத்து பாருங்க, அழைக்கும் எழுத்து உள்ள காய் எது? வாழைக்காய். வா வா அப்படின்னு சொல்லி அழைக்கிறோமா ஒருத்தவங்களை, அதே மாதிரி வாழைக்காய் தான் அழைக்கும் எழுத்துள்ள காய். அடுத்து பெயரிலேயே பூ உள்ள காய் எதுன்னு அப்படின்னா பூசணிக்காய். பூ இருக்கா, பெயரிலேயே பூ வச்சிருக்கு. அடுத்து பாருங்க, இக்காய்கறிகளை விற்பவர் எவ்வாறு கூவி விற்பார் எழுதுங்களேன் சொல்லி கேட்டிருக்காங்களா? எப்படி விற்பாங்க? நம்ம ஏரியாவுக்கெல்லாம் காய்கறி வண்டிலாம் வரும்ல, அவங்கெல்லாம் எப்படி விற்பாங்கப்பா? காய் வாங்கலையோ காய், வாழைக்காய், வெண்டைக்காய், கத்தரிக்காய், பூசணிக்காய், அவரைக்காய், தக்காளி, அம்மா காய் வாங்கலையோ காய் அப்படின்னு சொல்லி கூவிக்கிட்டே வருவாங்களே, அந்த மாதிரி நம்ம எழுதியிருக்கோம். அடுத்து பாருங்க, உங்களுக்கு பிடித்த காய்கறி ஒன்றை வரைந்து அதை பற்றி எழுதுங்களேன். நான் வந்து கத்தரிக்காய் பற்றி எழுதியிருக்கேன். கத்திரிக்காய் பிடிக்கும். அந்த மாதிரி பாருங்கள், நுரையீரலை சுத்தப்படுத்துகின்றது, அப்புறம் புரதம், நார்ச்சத்து, கால்சியம் போன்ற சத்துக்கள் அதிகம் உள்ளது, இது ரத்தத்தில் கொழுப்பு அளவை கட்டுப்படுத்துகிறது. சரிங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு பிடித்த காய்கறி படத்தை இங்கே வரைஞ்சிட்டு அதை பற்றி நீங்கள் எழுதணும். ஓகேவாப்பா? அடுத்து பாருங்க, உரிய சொல்லை எடுத்து எழுதுவேன். சிறகை விரித்து விண்ணில் பறந்திடும். அடுத்து விண்வெளி ஆய்வு செய்திடும். கோள்களை நிழற்படம் எடுத்திடும். புயல் மழை வருவதை உணர்த்திடும். தகவல் தொடர்பில் உதவி உதவிடும். இதெல்லாம் அந்த பாடலில் வரக்கூடிய வரிகள். அடுத்து பாருங்க, எதை போல எது அப்படின்னு சொல்லி எழுதணும். பாருங்க, எது போல திமிங்கலம் எது மாதிரி இருக்குன்னா கப்பல் மாதிரி. சுறா வந்து விமானம் மாதிரி இருக்கா. அப்புறம் ஆமை பாருங்க, ஆமை வந்து வீடு மாதிரி இருக்கு. இங்கே வந்து கலங்கரை விளக்கம் வந்து ராக்கெட் மாதிரி இருக்கா. இங்கே வந்து இங்கே ஸ்டார் மாதிரி இருக்கா நட்சத்திரம். இந்த மீன் வந்து நட்சத்திர மீன், அது நட்சத்திரம் மாதிரி இருக்குது. அப்போ எது போல் எதுன்றதை நம்ம எழுதியாச்சு. அடுத்து பாருங்க, படிப்பேன் கண்டுபிடிப்பேன், செயற்கைக்கோளுடன் தொடர்புடையதை கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பூவில் மின்மினி, இந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய செயற்கைக்கோளோடு தொடர்புடைய வார்த்தைனா பூமி, பூமி. அது மாதிரி கோலம் போட்டால்னா கோ இல் கோல். அடுத்து புன்செய் வயலில் புல், பூ யா இல் சாரி பூ யா இல் புயல். அடுத்து கனிந்த கனிகள் மனம் வீசும், கா நீ மா இம் கனிமம். அடுத்து வியாழன் அன்று கண்மணி வெடி வெடித்து கழித்தாள், அதுக்கு we in வே லி விண்வெளி. சரிங்களாப்பா? அடுத்து பாடலை படிப்பேன் விடையளிப்பேன். பாருங்க, விண்வெளியில் பயணம் செய்தது எது அப்படின்னா சந்திராயன். இங்கே ஷேடோ பண்ணிக்கிறணும்ப்பா. அடுத்து சந்திராயன் எதை சந்திக்க சென்றது? சந்திராயன் சந்திரனை சந்திக்க சென்றது. அடுத்து வியாழனுக்கு செயற்கைக்கோள் அனுப்பினால் நீ என்ன பெயர் வைப்பாய்? நான் வந்து வாயுமைந்தன் அப்படின்னு சொல்லி நான் பெயர் வைப்பேன். நீங்கள் என்ன வைப்பீங்களோ அதோட பெயரை இங்கே எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்கள், புத்தகத்தில் தேடி எழுதுவோம் கொஸ்டின் ஆன்சர் கேட்டிருக்காங்க, பார்க்கலாமா?
ஒரு பகுதியில் நிலவும் வெப்பம், காற்று, குளிர் முதலியவற்றின் நிலையை என்னவென்று கூறுவோம்? என்னவென்று கூறுவோம்? தட்பவெப்ப நிலை என்று கூறுவோம். அடுத்து பாருங்க, செயற்கைக்கோளின் பயன்கள் இரண்டினை எழுதுக. தகவல் தொடர்பில் உதவிடும், மனித உயிரை காத்திடும். செயற்கைக்கோள் வந்து அதிக பயன்கள் தருது, ஆனால் நம்ம அதில் இருந்து ரெண்டை மட்டும் எழுதியிருக்கோம். அடுத்து பாருங்க, மெய் இச்சொல்லுக்கு எதிர்ச்சொல் இடம்பெற்ற பாடல் வரி வந்து கேட்டிருக்காங்க. பட் இச்சொல்லுக்கு எதிர்ச்சொல் உண்டான பாடல் வரி வந்து புத்தகத்தில் இல்லை. இச்சொல்லுக்கான சொல் இடம்பெற்ற பாடல் வரி எது அப்படின்னா மெய் அப்படின்னா உண்மைதானேப்பா, உண்மையாக சொல்லிடுமே, அதுதான். அடுத்து பாருங்க, இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. இந்த பாடல்ல இருந்து இரண்டாம் எழுத்துனா மண்ணில், இங்கே பாருங்க இன்னு, இங்கே விண்ணில்னா மூணு சொல்லி பட்டு விட்டு, அருகில் உருவில், கனிமம் மனிதம். இப்போ இரண்டாம் எழுத்துல ஒன்று போல வருது. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, எனக்கு பிடித்த உறவினருக்கு கடிதம் எழுதுவேன். பாருங்க, இப்போல்லாம் கடித முறை வந்து படிப்படியாக குறைந்து வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம எப்படி வந்து ஒருத்தவங்ககிட்ட ஷேர் பண்ணுறோம் ஒரு விஷயத்த, வாட்ஸ்அப் மூலமாக, மெசேஜ் மூலமாக, அந்த மாதிரிலாம் ஷேர் பண்ணிக்கிறோம். கடிதம் முறை அதனால ரொம்ப ரொம்ப கம்மியாகிக்கிறது. இல்லாட்டி நம்ம ஃபோன் போயிட்டு பேசிக்கிறோம். ஆனால் அப்போ வந்து கடிதம் தானப்பா இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது. எப்படி எழுதுவாங்க அப்படின்னா, அந்த இன்லேண்ட் லெட்டர் வாங்கி அதில் இங்கே நாலு இடம் போட்டு அன்புள்ள யாருக்கு நம்ம எழுதுகிறோம், தாத்தாவா, பாட்டியா, அத்தையா, மாமாவா இருந்தால் அவங்களோட இதை போட்டு, நான் இங்கு நலம், நீங்களும் பாட்டியும் நலமாக உள்ளீர்களா, வருகிற பொங்கல் விடுமுறைக்கு நாங்கள் ஊருக்கு வர இருக்கிறோம், மற்றவை நேரில். என்ன நம்ம தகவல் சொல்ல வரோமோ அதை வந்து இந்த இடத்துல எழுதி, இப்படிக்கு நம்மளோட பெயர், முகவரின்னு சொல்லிட்டு யாருக்கு நம்ம எழுதி அனுப்புகிறோமோ அவங்களோட அட்ரஸ் எழுதிட்டு இங்கே அஞ்சல் குறியீட்டு எண் நம்ம எழுதிடணும். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்கள், மழைக்கு ஒரு கற்பனை கடிதம் எழுதுவேன். மழைக்கு வந்து நம்ம கற்பனையாக ஒரு கடிதம் எழுதுவோம். மழை வந்து படிக்க போகிறதில்ல நம்மள நம்மளோட கடிதத்தை, ஆனாலும் நம்ம கற்பனையாக எழுதலாமா? நான் என்ன எழுதியிருக்கேன்னு பாருங்கள். மனத்திற்கு இனிய மழையே, நீரின்றி அமையாது உலகு என்பார்கள். அத்தகைய நீரை தருகின்ற மழையே, நீ இல்லாமல் எங்கள் வாழ்வு வளம் பெறாது. உழவுக்கு உறுதுணையாக இருந்து உலக மக்களின் பசியை நீ போக்குகின்றாய். ஆதலால் நீயும் எங்களுக்கு ஒரு தாய் போலவே அப்படின்னு சொல்லி மழையையே அன்னையாக பாவித்து நம்ம கடிதம் எழுதிருக்கோம். ஆமாம் தானேப்பா? உணவு இல்லாமல் இருக்க முடியுமா? நீர் இல்லாமல் நம்மளால இருக்க முடியுமா? இதெல்லாம் நமக்கு எப்படி நம்ம வீட்டில் அம்மா தான் நமக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி மழை நமக்கு இதெல்லாம் நமக்கு தருது. அப்போ மழையும் நமக்கு ஒரு தாய் போலவே. அதனால் மழை நீரை நம்ம சேகரித்து சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். ஓகே குட்டீஸ், சரி அடுத்து பாருங்க, இங்கே இந்த சொற்கள் இந்த சொற்கள்லாம் ரீட் பண்ணிவிட்டு இங்கே ஒத்த ஓசையுடைய சொற்கள் எதுவோ அதை எடுத்து எழுதணும். பாருங்கள், சாயம், தாயம், சக்கரம், பம்பரம், பட்டம், பள்ளம், கடகட, மடமட. இங்கே பாருங்க, வீட்டில் இருப்பவை என்னென்னலாம் வீட்டில் இருக்கும்? முறம், பணம், வாசல், பழம், வற்றல். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, இதெல்லாம் படித்து பாருங்க. யார் தந்த மத்தளம், யார் தந்த பழம், இந்த மாதிரி சொற்களை இணைத்திணைத்து படித்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்தவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இங்கே காகங்கள் பறந்தன, மான்கள் பயந்தன, மரங்கள் பா பார்த்தன. கற்கர் சத்தம், கற்கர் வந்தவர் யார் அப்படின்னா சிங்கம். சரிங்களா? பயந்தவை எவைனா மான்கள்.
அடுத்து இங்கே கடை வச்சுருக்காங்க. என்ன கடை? மளிகை கடை. மளிகை கடையில் நிறைய பொருட்கள் இருக்கும்ல, அந்த பொருட்கள்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. வெந்தயம், பாசிப்பயிறு, சீரகம், உளுந்து, மிளகு, கருப்பட்டி, வெல்லம், அரிசி, உப்பு அப்படின்னு சொல்லி நிறைய பொருட்கள் இருக்குது. இதிலேருந்து கீழே கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்கள். விடுபட்ட எழுத்தை நிரப்புவோமா? இங்கே என்ன எழுத்து விடுபட்டிருக்கு பாருங்கள். அரிசியில் சி, இஞ்சிக்கு இஞ்சு, சி ஆல்ரெடி வந்திருக்கு. அடுத்து கடுகுக்கு கு, இங்கே வந்து மிளகுக்கும் சரியாக போயிடுச்சு. எண்ணெய் அப்படின்னா மூணு சொல்லி இன். அது மாதிரி வழலை கட்டி அப்படின்னா இட்டு, உப்பு இப்பு பூ, அதுலேயே கருப்பட்டி அப்படின்றது சரியாயிருது. இங்கே வந்து புளி, ஆமாம் தானேப்பா. அடுத்து பாருங்கள், பாட்டி வடை செய்ய நினைக்கிறார், என்னென்ன பொருட்களை வாங்குவார்? உங்கள் வீட்டில் வடையெல்லாம் செய்வாங்கல்ல, அப்போ என்னென்ன பொருட்கள்லாம் நமக்கு தேவைப்படும் பாருங்கள். உளுந்தம்பருப்பு உளுந்த வடைக்கு, அப்புறம் மிளகு, எண்ணெய், வெங்காயம், மிளகாய், உப்பு, இதெல்லாம் தேவைப்படுதானேப்பா. ஆ அடுத்து பாருங்கள், இறுதி எழுத்து ஒன்று போல் உள்ள உணவுப் பொருட்கள் யாவை? வெங்காயம், வெந்தயம், மிளகு, கடுகு, கருப்பட்டி, வழலைக்கட்டி, சீரகம், வெல்லம். இதெல்லாம் இறுதி எழுத்து ஒன்று போல் இருக்கக்கூடிய சொற்கள். அடுத்து பாருங்கள், இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய பொருட்களை பாருங்கள். இந்த பொருட்கள்ல இருந்து எதெல்லாம் இந்த கடையில் கிடைக்கும், எதெல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி நம்ம நம்ம ஒரு பட்டியல் ரெடி பண்ணணும். உளுந்தம்பருப்பு கிடைக்குமானா கிடைக்கும், கடலை பருப்பு கிடைக்கும், பாசிப்பருப்பு கிடைக்காது, துவரம்பருப்பு கிடைக்கும், மிளகு கிடைக்கும், இஞ்சி கிடைக்கும், பூண்டு கிடைக்கும், எண்ணெய் கிடைக்கும், மஞ்சள் தூள் கிடைக்காது, வாழைக்காய் கிடைக்காது, வாழைப்பூவும் கிடைக்காது. சரிங்களா? அடுத்து பாருங்க, கடைக்கு ஓர் அறிவிப்பு பலகை தயார் செய்யுங்களேன்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? நம்ம அறிவிப்பு பலகை தயார் செய்யலாமா? எப்படி வந்து இந்த கடையை வந்து விளம்பரப்படுத்துறதுக்கு ஒரு அறிவிப்பு பலகை வேணும் தானேப்பா. இங்கே பாருங்க, நம்ம என்ன எழுதிருக்கோம்னா, சுத்தமான சுகாதாரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் ஒரே கடையில் தரமாகவும் விலை குறைவாகவும் இருக்கும், அனைவரும் வாரீர் வாங்கி மகிழ்வீர் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதியிருக்கோம். சரிங்களா? இந்த மாதிரி எழுதி இதுக்கு ஒரு கார்டு மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இந்த கார்டு மாதிரி ரெடி பண்ணி இந்த கார்டை சுற்றி நீங்கள் டிசைன் ஏதாவது கொடுத்துக்கலாம், ஏதாவது கலர் பண்ணிக்கலாம், இல்லை இங்கே வந்து ஏதாவது மளிகை ஜாமான் படம் மாதிரி இங்கே வரைஞ்சிக்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யலாம். ஆனால் கண்டென்ட்டு இந்த மாதிரி எழுதுனீங்கன்னா அது ஒரு அறிவிப்பு பலகையாக இருக்கும்ல. சரிங்களாப்பா? இப்போ இந்த லெசனில் இருக்கக்கூடிய எல்லா எக்ஸசைஸும் நம்ம பார்த்தாச்சு. இந்த லெசனில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்காதவங்க பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். சரிங்களா குட்டீஸ்? ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.